வளைந்து கொடுத்தது அமீரகம். கட்டாரின் அல்-ஜசீராவை மூட வேண்டாம், மாற்றங்கள் செய்யுங்கள். கட்டாருடனான இராஜதந்திர உறவுகள் துண்டிக்கப்பட்டதை அடுத்து அந்நாட்டின் முக்கிய ஊடகமான அல்-ஜசீராவை மூடிவிட வேண்டாம் என நிபந்தனை விதித்ததன் உள்நோக்கம் குறித்து ஊடகத்தில் அடிப்படை மாற்றங்கள் வர வேண்டும் என்பதேயாகும் என விளக்கமளித்துள்ளது ஐக்கிய அரபு அமீரகம். இதன் அடிப்படையில் தீவிரவாத சக்திகளின் பிரச்சார தளமாக இயங்காது கட்டாரின் ஊடகமாக Al-Jazeera இயங்குவதில் ஆட்சேபனை இருக்கப் போவதில்லை என கருத்து வெளியிட்டுள்ளார்கள் ஐக்கிய அரபு அமீரக அமைச்சர் நூரா அல் ஹாபி. கட்டார் தமக்கான ஊடகம் ஒன்றை இயக்குவதில் யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் பிராந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமையும் வகையில் அமைப்புகளுக்கு Al-Jazeera பிரச்சாரம் செய்வதை நிறுத்தினால் குறித்த விவகாரத்துக்கு நிபந்தனை பட்டியல் தீர்வு கிடைக்கும் என அவர் மேலும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் வளைந்து கொடுத்தது அமீரகம், கட்டாரின் அல்-ஜசீராவை மூட வேண்டாம், மாற்றங்கள் செய்யுங்கள் என்பதை பற்றி பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.